ஒரு இன்ஸ்டன்ட் ஹெல்த்தியான புரோட்டின் தோசை தான் செய்ய போறோம். அரிசிலாம் சேர்க்காமயே எவ்வளவு கிறிஸ்பியா இந்த தோசை இருக்குன்னு பாருங்களேன். செம்ம டேஸ்டியா இருக்கும், செம்ம ஹெல்த்தியும் கூட. மொத்தமா மாவு அரைச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் யூஸ் பண்றதுக்கு பதிலா அப்பப்ப செஞ்சு யூஸ் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அந்த மாதிரி ஒரு இன்ஸ்டன்டான தோசை தான் இது. இதுக்கு ஒரு பவுல்ல ஒரு கப் பச்சை பயிறு, ஒரு கப் மசூர் தால், மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்க, ஒரு கப் அவல், அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பை கழுவி ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சிருங்க. அப்புறம் மைசூர் பருப்பு இல்லாதவங்க துவரம் பருப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஊர்ன பருப்பை மிக்ஸி ஜார்ல சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சா நீங்க இஞ்சி ரெண்டு பச்சை மிளகா வச்சுக்கலாம். நான் சேர்த்துக்கல, நான் வெறும் சில்லி ஃபிளேக்ஸ் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கலந்து கொடுங்க. நான் சொன்ன அதே அளவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பத்து தோசை கிடைக்கும். மீடியம் ஃபிளேம்ல வச்சு தோசை சுட்டுக்கோங்க. தோசை இழுக்கும் போது உங்களுக்கு கன்சிஸ்டன்சி பாத்துக்கோங்க. வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நெய் விட்டு தோசை சுட்டுக்கோங்க. பெங்களூர் ஜாயின்ஸ்ல நம்ம சாப்பிடுற மாதிரி கிறிஸ்பியா ப்ரௌனிஷா தோசை வரும். இது கூட தேங்காய் சட்னி, புதினா சட்னி, கார சட்னி எது வேணாலும் வச்சு சாப்பிடலாம். நான் இது கூட வீட்டுல செஞ்ச மாங்காய் தொக்கு வச்சுதான் சாப்பிட்டேன். ஆனா என் வீட்டுல இல்ல, ஒரு ஃபாலோவர் எனக்காக ஆசையா அனுப்பியிருந்தாங்க. ரொம்ப டேஸ்டியா இருந்தது. சோ இந்த ஹெல்தியான தோசை எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. ஆனா ட்ரை பண்ணும்போது மறக்காம ஸ்டவ்வோடு சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடு சமைச்சீங்கன்னா சுமாரா இருக்கிற சமையல் கூட சூப்பரா இருக்கும். எப்படி?